இப்போ உச்சி முதல் பாதம் வரை எல்லாமே கந்தசஷ்டி எப்படி உங்களுக்கு எல்லா வகையிலையும் பாதுகாப்பாக இருக்குமா, வேல் போன்று நின்று அவங்கள பாதுகாக்குமோ, மயூர பந்தம் அதே மாதிரி சுத்தமாக சுற்றுப்புறம் நின்று காப்பாற்றும். ஒரு வீடு நலமாக சுபட்சமாக விருட்சமாக இருக்க வேண்டும் என்றால் அங்கே எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது. இது இந்த பாதுகாப்புக்கு, இது சக்திக்கு, இது வாழ்க்கைக்கு, இது வளத்துக்கு, இது பலத்துக்குன்னு பிரித்து கொடுத்தாரு. இந்த மயூர பந்தம் பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு, ஃபேமிலி செக்யூரிட்டி, இதெல்லாம் ஒருத்தவங்களுக்கு வேணும். ஏன்னா இன்றைக்கி இந்த காலத்தில் இல்லை, அந்த காலத்துலேயே இந்த கந்திருஷ்டி, பில்லி சூனியம், ஒருத்தனை அழிக்கிறது, மந்திரத்தால் அழிக்கிறது, தந்திரத்தால் அழிப்பது, பல விஷயங்கள் இருந்திருக்கு. பெஸ்ட் பாதுகாப்பு அப்படின்னு சொன்னோம்னா எத்தனையோ விஷயங்கள் இருக்குது நம்மளை அடித்து போடுறதுக்கு, நெட்வொர்க்கில் நெகட்டிவ் இருக்குது. ஸோ அதனால் வார்த்தை சாபம், தலைமுறை சாபம், தீர்க்க முடியாத பழி, இது எல்லாமே ஒரு மனிதனை அழித்துவிடும். ஸோ இந்த மயூரபந்தம் மக்களுக்காகவே போட்டிருக்காங்க, நல்ல விஷயத்துக்காக போட்டிருக்காங்க நம்மளுடைய குரு ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஆன்மீக பகுதியோடு எல்லாருக்கும் வளமாக சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பதிவு. எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க, எனக்கு பாதுகாப்பு வேணும், என் உயிருக்கு பாதுகாப்பு வேணும், என் வீட்டுக்கு வேணும், என் குழந்தைங்களுக்கு வேணும். எல்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்புக்குள்ளார இருக்கணுங்கிறது எல்லாரும் ஆசைப்படுற விஷயந்தான். ஏன்னா இன்றைக்கி எங்கேருந்து எந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா துஷ்டம் வருது, எந்த இடத்துல பார்த்திங்கன்னா பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, எதிரின் சூழ்ச்சி எப்படி இருக்குது, எதிரி எப்படி வருவாங்க, சூழ்ச்சி எப்படி வருதுன்னு சொல்லவே முடியல. சின்ன சின்ன காரணங்களுக்கெல்லாம் கோச்சிக்கிறாங்க, சின்ன சின்ன காரணங்களுக்கெல்லாம் பகையாகிடுறாங்க. காரணம் வந்து சரியான புரிந்து கொள்ளாமை, பொறாமை, பொல்லாமை, தீண்டாமை, பல விஷயங்கள் இருக்குது. அதாவது முன்ஜென்ம பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்மளோட முன்னோர்கள் செய்த பாவம் சொல்லுவாங்க. ஜென்ம அதாவது பரம்பரை பரம்பரையாக வர பாவம், திஷ்டங்கள், பில்லி சூனிய ஏவல்கள், பிரச்சனைகள், கந்திருஷ்டிகள், இது எல்லாம் மக்களை போட்டு வாட்டுது. அப்போ தான் பாம்பன் சுவாமிகள் என்ன பண்ணுறாரு, ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் வந்து மகா மகா குரு, மகா சித்தர். ஸோ அவர் சொன்ன இந்த மயூர பந்தம் அப்படிங்கிறதுனா, மயூர அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதுகாப்பு. இந்த பந்தம் அப்படின்னு கேட்டிங்கனாலே பந்த் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதுகாப்பு, அடைப்பு, அடைப்பு காலங்க. இப்போ உச்சி முதல் பாதம் வரை எல்லாமே கந்தசஷ்டி எப்படி உங்களுக்கு எல்லா வகையிலையும் பாதுகாப்பாக இருக்குமா, வேல் போன்று நின்று அவங்கள பாதுகாக்குமோ, மயூர பந்தம் அதே மாதிரி சுத்தமாக சுற்றுப்புறம் நின்று காப்பாற்றும். ஒரு வீடு நலமாக சுபட்சமாக விருட்சமாக இருக்க வேண்டும் என்றால் அங்கே எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது. நிலம் நிலமாக இருக்க வேண்டும், வளம் வளமாக இருக்க வேண்டும், பலம் பலமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் தனித்தனியாக இல்லாமல் பிரிஞ்சு போய் குழப்பி போய் கிடச்சுனாக்கா குழம்புன குட்டை மீன் பிடிக்க முடியுமா? அங்கே தெளிவு இருக்குமா? அங்கே தெளிவான சிந்தனை இருக்க முடியுமா? முடிவெடுக்க முடியுமா? எதுவும் முடியாது. சண்டை சச்சரவுகளோடு சேர்ந்து பிரிஞ்சு தான் போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். ஸோ தன்னை தானே விளங்கிக் கொள்ள முடியாது. அப்போது மற்றவங்களோட பிரச்சனையும் விளங்கி கொள்ள முடியாது. அப்போ என்னாகும்? பிரச்சனை தானாக முற்றி மிகப்பெரிய பிரச்சனை கொடுக்கும். உயிர் பலி ஆகும் வர அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்கி வெட்டிக்கிறாங்க, குத்திக்கிறாங்க. காரணம் என்ன? புரிந்து கொள்ளாமை. முக்கிய சொந்தக்காரங்கள்ட்ட தான் புரிஞ்சுக்க கிடையாது. ஏன்னா ஒருத்தவங்க வளர்ச்சி ஒருத்தவங்களுக்கு பொறாமையாக இருக்குது. அந்த காலத்துலாம் அப்படி கிடையாது.
என்னோட நீனும் சேர்ந்து வாழ், உன்னோட சேர்ந்து நானும் வாழ்கிறேன்னு அந்த கூட்டு அமைப்பு இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. பொன் பொருள் சேர்க்கை வரும்போது நான் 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 நாம் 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 இருந்ததெல்லாம் நான் நான் ஆகிவிட்டது. அதனால தான் என்ன பண்ணார் ஐயா, அழகாக இந்த பாருங்கள் மயூர பந்தம்னு ஒன்று இருக்குது, இதை அழகாக இதை பண்ணி வச்சுக்கோங்க. மயூர பந்தத்துக்கும் அழகான ஒரு மந்திரம் இருக்குது, அதை கீழே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க, அதை அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் போதும். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த மந்திரத்தை கரெக்டாக 27 முறை சொன்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு 7 தடவை சொன்னாலும் சரி, 108 தடவை உங்களால் சொல்ல முடிஞ்சினாலும் ஓகே தான். இது வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணுற இடம், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்கேயும் பண்ணலாம், வீட்லேயும் பண்ணலாம், தனக்குத்தானே உயிர் கட்டுக்களையும் பட்டுக்கொள்ளலாம். மயூர பந்தம் என்பது நம்மளுடைய சுவாமிகள் அருளிய மிகப்பெரிய மகா மந்திரம், மகா யுக்தி, மகா படம். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், நீங்கள் என்ன பண்ணி நெட்டில் போங்க, அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, அதை அழகாக வீட்டில் ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றிக்கோங்க. என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாப்பு அப்படின்னு சொன்னால் போதும், பாதுகாக்கும்னு சொன்னாலே போதும் மனுஷன், அது அப்படிப்பட்ட ஒரு சக்தி. ஸோ அப்போ கீழே உள்ள மந்திரத்தையும் நம்ம சொல்லலாம். விளக்கேற்றி விட்டு அந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள், வீடு அழகாக சுத்தமாகும். ஏன்னா மயூர பந்தம்ங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. மயில் தொகை எப்படி விரிச்சா பெருசாக இருக்குமோ அதுமாரி ஒரு வீட்டை அழகாக விரித்து பாதுகாக்கக்கூடிய விஷயம்தான் மயூர பந்தம். பார்த்து பார்த்து செதுக்குன்னு அந்த சரவண மந்திரம் எந்த அளவுக்கு உயர்ந்ததோ அதேமாரி பிரித்து பிரித்து கொடுத்தாங்க அழகாக. இது இந்த பாதுகாப்புக்கு, இது சக்திக்கு, இது வாழ்க்கைக்கு, இது வளத்துக்கு, இது பலத்துக்குன்னு பிரித்து கொடுத்தாரு. இந்த மயூர பந்தம் பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு, ஃபேமிலி செக்யூரிட்டி, இதெல்லாம் ஒருத்தவங்களுக்கு வேணும். ஏன்னா இன்றைக்கி இந்த காலத்தில் இல்லை, அந்த காலத்துலேயே இந்த கந்திருஷ்டி, பில்லி, சூனியம், ஒருத்தனை அழிக்கிறது, மந்திரத்தால் அழிக்கிறது, தந்திரத்தால் அழிப்பது, பல விஷயங்கள் இருந்திருக்கு. அதனால தான் ஒரு அரசனையும் காப்பாற்றுவதற்காகவும் ஒரு மக்களை காப்பாற்றுவதற்கும் பொதுவாக பிரித்து பிரித்து இல்லாமல் எல்லாத்துக்கும் போய் சேரணும் மக்களுக்குங்கிறதுனால அவர் போட்டார் ஒரு பெரிய சக்கரம். அதுதான் வந்து மயூர பந்தம். அப்போ அந்த மயூர பந்தத்தை எவ்வளோ அழகாக நமக்காக பண்ணி கொடுத்தது, யாருக்குமே பெருசாக அதை எடுத்துக்கிறது இல்லை. அதில் தெரிஞ்சவங்க மட்டும் எடுத்து வச்சுருக்கிறாங்க, கோயிலுக்கு போகிறவங்களுக்கு அது தெரியுது. ஸோ அதனால் நீங்கள் மயூர பந்தம் அப்படின்னு அழகாக நீங்கள் நெட்டில் போட்டிங்கன்னா அந்த படம் அழகாக வரும். அதை அப்படியே எடுத்து ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றிக்கோங்க. மந்திரத்தை கீழே இருக்க டிஸ்பிளே மந்திரத்தை அழகாக சொல்லுங்கள், போதும். உங்களால் முடியல அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோ அளவுக்கு பாதுகாப்பு கொடுப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் அப்படின்னாக்கா நம்ம வந்து கையில் கட்டுவோம் எல்லாருமே கயிறு, இது பாதுகாப்பும் கட்டுவோம், டிவோஷனலாக கட்டுவோம். இந்த கயிறு என்ன செய்து விடும், நம்ம கட்டுறவங்களாம் மந்திரம் சொல்லி அப்படியே எனர்ஜி அப்படி சுற்றிட்டு இருக்கும். அதேமாரி தான் குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு பந்தம் போடுவார், அதுதான் மயூர பந்தம். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நெட்வொர்க்கில் நெகட்டிவ்னே வராது. சூப்பர் நெட்வொர்க்கில் ஒன்லி பாசிட்டிவ் தான் வரும். காரணம் மயூர பந்தம் ஒன்லி நெகட்டிவ் that's like அப்படி போகிறது மட்டும் கிடையாது, நல்ல சக்திகளையும் உள்ளே எடுக்கும். முருகப்பெருமானின் அருளோடு பொருளோடு அவருடைய உயிர் கருவோடு எல்லாம் என்னாகும், மயூரபந்தத்தில் எழுதின அவருடைய கை உண்மையிலேயே சக்தி வாய்ந்தது. அவர் அழகாக போட்ட அந்த சக்கரத்தை நம்ம என்ன பண்ணுறோம், டவுன்லோட் பண்ணுறோம். ரொம்ப ஈஸியாக வீட்டில் பூஜை ரூமில் வச்சுக்கிறோம், வீட்டில் ஹாலில் கூட வச்சுக்கலாம். எந்த இடத்துல வச்சாலும் அது பாதுகாக்கும்.
நம்மளுடைய குழந்தைகள் நல்லபடியாக வெளியில் போயிட்டு வரணும். நம்ம வெளியில் ஒரு பயணம் போயிட்டு வருவோம், நல்லபடியாக போயிட்டு வரணும். அப்போது மயூர பந்தத்தின் மந்திரத்தை சொல்லிட்டு போனீங்கன்னாக்கா உங்கள் பயணம் சூப்பராக இருக்கும். சின்னதாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, கார் டேஷ்போர்டில் போட்டு வச்சுக்கோங்க, கார் பாதுகாப்பு இருக்கும். வண்டியில் டிக்கியில் போட்டு வச்சுக்கோங்க, சின்ன ஒரு படத்தை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த எழுத்துக்கும் மந்திரத்திற்கும் மிகப்பெரிய சக்தி உண்டு. அதனால தான் the best பாதுகாப்பு அப்படின்னு சொன்னோம்னா எத்தனையோ விஷயங்கள் இருக்குது நம்மளை அடித்து போகிறதுக்கு, நெட்வொர்க்கில் நெகட்டிவ் இருக்குது. ஸோ அதனால் வார்த்தை சாபம், தலைமுறை சாபம், தீர்க்க முடியாத பழி, இது எல்லாமே ஒரு மனிதனை அழித்துவிடும். ஸோ இந்த மயூரபந்தம் மக்களுக்காகவே போட்டிருக்காங்க, நல்ல விஷயத்துக்காக போட்டிருக்காங்க நம்மளுடைய குரு ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள். ஸோ இதெல்லாம் யாருக்கு தெரியுமா? அதனால தான் இந்த பதிவு நிறைய பேர் கேட்டாங்க, என் குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த சொல்லுங்கள் சார்னு. இதை விட ஒரு பெரிய பெஸ்ட்டு விஷயம், நல்ல விஷயம் இல்லை, ஈஸியான விஷயம். அதனால தான் இந்த மயூரபந்தத்தை பற்றி சொல்லியிருக்கேன். எல்லோரும் டவுன்லோட் பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க, வண்டியில் போடுங்க, டேஷ்போர்டில் வச்சுக்கோங்க. சும்மா ஒரு பொருளாக போட்டு வச்சுக்காதீங்க. நம்பி கை வைத்து அதில் உள்ள சக்தியோடு சரணாகதியோடு நீங்கள் வச்சிங்கன்னா அது ஒரு பொருளோடு உங்கள் சக்தியாக இயங்க துவங்கும். அந்த எந்திரம் எந்திரமாக இருக்க வேண்டும். அது சும்மா ஒரு பொருளாக இருந்துச்சுன்னா அது காட்சி பொருளாக இருக்கும். ஆட்சி பொருளாக இருக்க வேண்டும் என்றால் சரணாகதியோடு இது நம்மளை பாதுகாக்கும்னு நம்பி வைக்கணும். முருகனை நம்புங்க. செய்து கொடுத்த சுவாமியை வணங்கிவிட்டு, பாம்பன் சுவாமிகளை வணங்கிவிட்டு, நீங்கள் எங்கள் குடும்பத்தோடு இருந்து பாதுகாக்க வேண்டும், நல்லதே நடக்கும் என்ற அவரோட ஆசீர்வாதத்தோடு வாங்கி வைங்க அந்த எந்திரத்தை. மிகவும் சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை பாதுகாப்போடு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.